கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குணசாலியான ஒரு ஸ்திரீயாக, புத்தி உள்ள ஒரு கன்னிகையாக வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தாய்மார்களை பார்த்தும் சகோதரிகளை பார்த்தும் கர்த்தர் நமக்கு அந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறார் இல்லையா? ஆனா இன்னைக்கு அநேகரை பார்த்தா குணசாலியாகவும் பார்க்க முடியல. அதுவும் புத்திய சரியா பயன்படுத்துறாங்களான்னு கேட்டா அநேக கவனக்குறைவினால தங்களுக்கு தாங்களே தீமையை வருவித்துக் கொள்றாங்க. வேதத்துல ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை சற்று யாவரும் வேதத்தை எடுத்து வாசிக்கிற பொழுது, எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்கிறார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. எப்போதும் கற்றாலும் சத்தியத்தை உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீட்டில் இப்படிப்பட்டவங்க நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்றாங்களா? எப்படிப்பட்டவங்க? ஒன்றாவது வசனம் முதலே நீங்க வாசிக்கிற பொழுது தெரியும். கடைசி நாட்கள மனுஷங்க பணப்பிரியராக, தற்பிரியராக, சுபாவ அன்பு இல்லாதவர்களாக, மற்றவங்க மேல இச்சை இச்சையோடு கூட பலவிதமான பாவத்தை செய்கிறவர்களாக, துன்மார்க்க கிரியைகளுக்கு துணிகரமாய் வெளிப்படுகின்றவர்களாக, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு துன்மார்க்க ஜீவிதத்துக்குரியவர்களாக மனுஷங்க மாறுவாங்க. அப்படிப்பட்டவங்களை நீ விட்டு விலகு என்று ஏற்கனவே நம்ம தியானித்திருக்கிறோம் இந்த பகுதியை. இப்போ இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? மோஸ்டா இப்பேற்பட்ட சுபாவம் உடையவங்க கிட்ட யார் விழுந்து போகிறாங்க தெரியுமா? பெண் பிள்ளைகள். பெண்கள் இன்னைக்கு மோஸ்டா ஏதாவது ஒரு பெண் பிள்ளைங்க கிட்ட போய் ஒரு ஆண் ரொம்ப அன்போடு நாலு வார்த்தைகளை பேசிட்டா உடனே என்ன பண்ணிடுறாங்க? அவங்க நல்லவங்கன்னு நம்பிடுறாங்க. அது ஒரு பெரிய மிஸ்டேக் இல்லையா? இனி ஒண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்னு ரகசியத்தை எல்லாமே அவங்க கிட்ட ஷேர் பண்றது. நம்ம பரிதாபமா பேசுறாங்க, அனுதாபமா பேசுறாங்க, உண்மையா என்ன நேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணான்னு கூப்பிட்டு இன்னும் அங்கிள்னு கூப்பிட்டு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ, ஃப்ரெண்டு, பாய் பெஸ்டி, பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லுகிறது. ஆனா உங்களுக்கே தெரியல, உங்க வாழ்க்கையை நீங்க உங்களுக்கு தெரியாமல ஒரு கண்ணியில நீங்க அகப்படுத்தி விட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்படி அநேக வாலிப பிள்ளைங்க, திருமணமான சகோதரிகள், தாய்மார்கள் தங்க வாழ்க்கையில தாங்களே இன்றைக்கு தெரியாம குழியை வெட்டிட்டு இருக்காங்க. எதனால தெரியுமாங்க? சத்தியத்தை உணராம இருக்கிறதுனால. டெய்லி மெசேஜ் கேட்கிறவங்க இருக்காங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, எப்போது கற்றாலும் சத்தியத்தை உணராதவர்களா இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீட்டுல போய் தான் இவங்க இப்பேற்பட்ட காரியங்களை செய்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நமக்கு எப்பொழுதுமே தேவன் ஒரு விவேகமான ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு முன்னாடி நின்று ஒரு மனுஷன், ஒரு எதிர்ப்பாளர், ஒரு ஆண், ஏதோ ஒரு மனுஷன் பேசுறான்னா அவன் பேசுகிற பொழுதே அவன் எப்படிப்பட்டவன் என்று நீங்கள் சத்தியத்துக்குள் நிலைத்திருந்தால் தேவனே கற்றுக் கொடுப்பார். அவன் நல்லவனா, அவன் பரிசுத்தவானா, அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனா, அவனுடைய மோட்டிவ் என்ன, அவன் எந்த கோணத்துல உங்ககிட்ட பேசுறான்னு சொல்லிட்டு ஆவியானவரே உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அவர் உங்களுக்கு அந்த உணர்வை கொடுப்பார். ஏன் தேவன் உங்களை நீங்க அதை அறியாம இன்னைக்கு போய் விழுறீங்கன்னா, சத்தியத்துக்குள்ள உங்க உணர்வற்ற ஒரு வாழ்க்கை, இதோடு இணைந்து வாழ்றவங்களுக்கு தாங்க கண்ணிக்குள்ள அகப்படாம உங்க வாழ்க்கையில ஒருத்தன் தூண்டில் போட்ட உடனே அதுல இருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து அவன் அதுக்குள்ள விழ வைப்பாரு. ஏன்னா நீங்க இன்னைக்கு உணராதவர்களா இருக்கிறீங்க. வேதத்துல அழகாக ஒரு வசனம் இருக்கு, என் ஜனங்கள் இன்றைக்கு சத்தியத்தை அருகில அறிவுல இல்லாம இருக்கிறதுனால, உணர்வற்றவர்களா இருக்கிறதுனால அநேகர் இன்றைக்கு என்ன பண்றாங்க, வேதனைகளை தங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்கிறார்கள் என்று. ஆகையினால் அன்பு வாலிப பிள்ளைகளே, சகோதரர்கள் மானா ஆனா கூட சரிதான், உங்களுக்கு நான் அதை தான் சொல்றேன். இன்னைக்கு அநேக பெண் பிள்ளைகள் கூட இப்பேற்பட்ட வேஷத்துல வராங்க, நல்ல பிள்ளைங்களை மாதிரி வந்து அவங்களும் இன்னைக்கு அநேக வாலிபர்களுடைய வாழ்க்கையை சிதைக்கிறவங்களா, குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிறவங்களா, வீணான பிரிவினைகளை உண்டு பண்ணுகிறவங்க அநேகர் இருக்கிறாங்க. ஆஹ் ஆகையால் அன்புக்குரியவர்களே, தேசத்துல நடக்கிற காரியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரிதான், உங்க வீட்லயும் சரிதான், யாரையுமே அனுமதிக்காதீங்க. உங்க வீட்டுல உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க கூட பிறந்த சகோதரர்கள் தவிர்த்து யாரையுமே தேவையில்லாம வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீங்க. வீட்டுல யாரும் இல்லையா, யாரையுமே வீட்டுக்குள்ள வந்து உபசனை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறதா? இல்ல. எல்லாரிடமும் நீங்க என்ன பண்ண வேண்டும், ஞானமா செயல்பட வேண்டும். உங்க ஞான குறைவினால உங்களுக்கு நீங்களே தீமையை வருவித்து கொண்டு விட்டு தேவன் என்னை காப்பாற்றவில்லை என்று தேவன் மீது பழி போடக்கூடாது. ஆகையினால் உங்க வீட்டுல வாலிப பிள்ளைகள் இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரிதான், தேவையில்லாம யார்கிட்டையும் உங்க போன் நம்பர்ஸை ஷேர் பண்ணாதீங்க. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப காரியங்கள், ரகசியங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எவ்வளவு அன்பா பேசினாலும், உதவி செய்கிறது போல வந்தாலும் நம்பி உங்களுடைய காலை ஆழத்துல போடாதீங்கன்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகையினால் கேட்ட இந்த வார்த்தையின்படி சத்தியத்தை கற்பது மட்டுமல்ல, உணர்வோடு கூட உங்க வாழ்க்கையில் அதன்படி வாழணும்னு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய பாதம் கல்லில் இடரலடைந்து போகாத படிக்கும், தந்திரக்காரர்களுடைய வலைகளை நீங்க சிக்கி கொள்ளாமல் இருக்கும்படிக்கும் அந்த தயாபரனாகிய தேவன் தாமே உங்களுக்கு அதற்கான ஞானத்தை கொடுத்து தெளிவோடு கூட உங்களை நடத்தி செல்வார், ஆபத்து உங்களை அணுகாத படிக்கு. ஆகையினால் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உண்மையோடு இந்த வேத வசனத்துல களங்கமில்லா ஞான பாலை தினமும் பருகுங்கள். வாழ்க்கையில் தீமைகளுக்கு இடம் கொடாமல் காத்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அநேகர் இன்றைக்கு தேசத்திலே பசு போல் தோர்த்திய ஒரு புலியை போல அநேக வீடுகளுக்குள்ளே நுழைந்து இன்றைக்கு பிரிவினைகளையும் பிரச்சனைகளையும் சேதங்களையும் கலக்கங்களையும் உருவாக்கி அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு சின்ன பின்னமாய் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க அப்பா. ஏனென்றால் அநேக சகோதரிகள் அநேக சகோதரர்கள் கர்த்தருடைய வசனத்தை கற்றும் கூட சத்தியத்திலே வாழ்கிற உணர்வற்றவர்களாக இருக்கிறபடியினால மனுஷன் கிட்ட போய் சிக்கி கொள்றாங்க, ஏமாற்றப்படுறாங்க. அன்னைக்கு அநேக நிலைமையில இன்னைக்கு தெருவில் நிறுத்தப்படுறாங்க ஆண்டவரே. ஆகையினால் ஒவ்வொருவரும் எல்லார் மத்தியிலுமே விவேகத்தோடும் ஞானத்தோடும் கர்த்தர் கொடுக்கிற அப்ப அந்த சத்தியமாகிய அறிவோடும் கூட எல்லாரோடு கூட செயல்படுவதற்கு தேவன் தாமே பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.